2 மூதாட்டிகளை கொலை செய்து கல்குவாரியில் வீசிவிட்டு தப்பிச் சென்ற குற்றவாளியை காவல்துறையினர் சுட்டு பிடித்துள்ளனர். ஏற்கனவே 5 கொலைகள் செய்த ஆயுள் தண்டனை கைதி சிறையிலிருந்து வெளிவந்தது எப்படி?
இரட்டை கொலை வழக்கில் கடந்த 4 நாட்களாக தேடப்பட்டு வந்த குற்றவாளியை காவல்துறையினர் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுற்றி வளைத்துள்ளனர். அப்போது அந்த கொலைகாரன் மறைத்து வைத்திருந்த கத்தியால் எஸ்ஐயின் கையில் தாக்கியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக தப்பித்து ஓட முயன்ற குற்றவாளியை போலீசார் வேறு வழியின்றி காலில் சுட்டு பிடித்துள்ளனர். முழு குற்ற பின்னணியையும் அறிய விசாரணையில் இறங்கினோம். கடந்த செவ்வாய்க்கிழமை சேலம் மாவட்டம் சங்ககிரி தூதனூர் கிராமம் அருகே இருந்த கல் குவாரியில் பதற்றம் அனலாக தெறித்து கொண்டிருந்தது. அங்கிருந்த தண்ணீருக்குள் 2 மூதாட்டிகள் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்துள்ளனர். சம்பவ இடத்திலிருந்து உடலை மீட்ட போலீசார் அதனை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். கொல்லப்பட்டவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த 70 வயதான பாவாயி மற்றும் 75 வயதான பெரியம்மாள். சம்பவம் நடந்த திங்கட்கிழமை காலையில் மூதாட்டிகள் இருவரும் ஆடு மேய்ப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ளனர். அன்றிரவு வெகு நேரமாகியும் அவர்கள் வீடு திரும்பவில்லை. இதையடுத்து சந்தேகமடைந்த உறவினர்கள் ஊர் முழுவதும் தேடி பார்த்துவிட்டு மகுடஞ்சாவடி காவல் நிலையத்தில் மூதாட்டிகளை காணவில்லை என புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில்தான் மூதாட்டிகள் இருவரும் மறுநாள் கல் குவாரியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அதோடு அவர்கள் அணிந்திருந்த 3 சவரன் தங்க நகைகளும் காணாமல் போயிருந்ததால் நடந்திருப்பது நிச்சயம் ஆதாய கொலையாக இருக்கலாம் என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அதே பகுதியில் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வந்த ஐயனார் மீது அனைவரின் சந்தேக பார்வையும் திரும்பி உள்ளது. காரணம், சேலம் மாவட்டம் ஓமலூரை பூர்வீகமாக கொண்ட ஐயனார் மீது ஏற்கனவே 5 கொலை வழக்குகள் இருந்துள்ளது. இதையடுத்து ஐயனாரை விசாரிக்க முயன்ற போது அவர் தலைமறைவாகி இருப்பது தெரியவர போலீசாரின் சந்தேகம் வலுவடைந்துள்ளன.
உடனடியாக மகுடஞ்சாவடி காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் குற்றவாளியை பிடிப்பதற்காக தனிப்படைகள் அமைத்த போலீசார் தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர். கடந்த 3 நாட்களாக இரவு பகலாக ஐயனாரை தேடி வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் காவல்துறையினருக்கு குற்றவாளி சங்ககிரி மலையடிவாரப் பகுதியில் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், SI Kannan, தலைமை காவலர்கள் அழகுமுத்து மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் ஒருக்காமலை பகுதியில் பதுங்கியிருந்த ஐயனாரை சுற்றி வளைத்துள்ளனர். அப்போது ஐயனார் மறைத்து வைத்திருந்த கத்தியால் SI கண்ணனின் வலது கையில் வெட்டியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தப்பித்து ஓட முயன்ற குற்றவாளியை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் காலில் சுட்டு பிடித்துள்ளார். காயமடைந்த SI கண்ணனையும் காலில் குண்டடிப்பட்ட குற்றவாளி ஐயனாரையும் சங்ககிரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அதன் பிறகு மேல் சிகிச்சைக்காக ஐயனாரை மட்டும் சேலம் அரசு மருத்துவமனைக்கு மாற்றியிருக்கிறார்கள். கொலையாளி ஐயனார் மீது ஏற்கனவே 5 கொலை வழக்குகள் இருந்ததால் அவருக்கு 2004ஆம் ஆண்டு நீதிமன்றமே ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறது. ஆனால் சிறையில் ஐயனாரின் நன்னடத்தை காரணமாக அவர் சிறையிலிருந்து 2018ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது ஐயனார் மேலும் 2 கொலைகளை செய்து மொத்தமாக இதுவரை 7 கொலைகள் செய்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நடந்த சம்பவத்தில் காயமடைந்த SI கண்ணனை காவல்துறை உயரதிகாரிகள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்துள்ளனர். இந்த முறையாவது இந்த 7 கொலை ஐயனாருக்கு பிணையில் வெளிவராதபடி கடும் தண்டனை வழங்க வேண்டுமென பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.